அண்ணா எம்.ஜி.ஆர் மன்றம் ஒன்று உருவாக்கி கொண்டு இந்த ஏழை மக்களுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த எங்களோட அரிசிகள் அதுகள் இதை கொடுத்து கொண்டிருக்கிறோம். மாவுகள் அரிசி இதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கோம். அப்போ அதே மாதிரி வந்து எங்களோட மக்கள் வந்து கஷ்டப்படுறவங்களாம் வந்து எம்.ஜி.ஆர் எப்படி வாழ்ந்துடும், கஷ்டப்பட்டு வாழ்ந்துடும், அதே மாதிரி வந்து இனி எங்களோட மக்களுக்கு வந்து நாங்கள் அப்படி செய்து கொண்டிருப்போம். இந்த மன்றம் வந்து கடைசி வரையும் வந்து இந்த உதவியை செய்து கொண்டிருக்கும். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இதை வந்து எங்களோட சார்பில் வந்து மன்றத்தில் வந்து இருக்கிறார்கள். எங்களோட தலைவர் மூத்த உறுப்பினர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இந்த வெளிநாட்டில் வந்து உதவிகள் செய்கிறார்கள். அப்போ அதனால் அந்த உதவியோடு நாங்கள் வந்து இந்த இதை வந்து நாங்கள் செய்து கொண்டு இருப்போம். இதான் எங்களுடைய எம்.ஜி.ஆர் மன்றத்தின் முடிவு.
இருக்கிற இடம். அதோட வந்து அவர் செய்த பணிகள், அவரை அங்கு இந்தியாவில் செய்தாலும் அங்கே உள்ள பணிகளின் அடிப்படையில் நாங்களும் இங்கே ஏழை மக்களுக்கு எங்களால் இயன்ற உதவிகள், புலம்பெயர் உறவுகள், இங்கே உள்ள உறவுகளுடைய வாங்குகிற நிதிகளை வச்சு அவர்களுக்கான நிவாரணப் பொதிகள் நாங்கள் இங்கே வழங்குறோம். நாங்கள் இப்போ தொடங்கி இந்த பணி தொடங்கி 10-15 வருஷமாக இந்த சாமான் கொடுத்து கொண்டே இருக்கின்றோம் மக்களுக்கு. இன்று அவருடைய 108வது பிறந்த தினம். அதை நாங்கள் எங்களுடைய மக்களுடைய சார்பிலே இந்த நாங்கள் கொண்டாடுறோம். இது எங்களுக்கு ஒரு சிறப்பு மாதிரி எங்களோட ஊருக்குள்ளே செய்கிற ஒரு நல்ல ஒரு விஷயம் இதுதான்.
இல்லைண்ணா, இந்த முறை எவ்வளவு பேருக்கு செய்ய போகிறீங்க? என்ன மாதிரி?
நாங்கள் ஒரு 200 பேருக்கிட்ட நிவாரணப் பொதிகள் வழங்குவோம்.
நிவாரண பொதிகள் மற்ற சின்ன சிறுவர்களுக்கான பாடசாலை உபகரணங்கள், சில தனிநபர்களுக்கான பண உதவிகள், அப்படி சில விஷயங்கள் நாங்கள் கூடுதலாக வழங்குறோம். என்ன மென்மேலும் நாங்கள் ஆரம்பத்தில் 50 பேர்லேருந்து செய்து கொண்டு வந்தது 200 பேர் மட்டும் வந்துட்டு செய்யும்போது அது 200, 250, 500, 1000ஆக கூட போகலாம். அது போகும்போது இன்னும் எங்களுக்கும் சந்தோஷம், இந்த ஊருக்கும் பெரிய ஒரு பெருமை கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு மக்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் வேணும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே, மற்ற எனக்கு இங்கே அறிஞ்சது என்ன இந்த சன் இதை எவ்வளோ நாள் என்ன கொண்ட இது இந்த கட்டமைச்சிருக்கு?
ஓ, இதுதான் முதல் உருவாக்கம். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்த அப்புறம் எம்ஜிஆருடைய சிலையை கொண்டு வந்து வச்சு நாங்கள் எம்ஜிஆர் தான் கூடுதலாக நினைவு செய்கிறது.
87ஆம் ஆண்டு கட்டத்துக்கு
ஓ, அதுக்கு முன்னமே அண்ணாட இந்த உருவச்சிலை இங்கே இருக்கு.
50 வருஷத்துக்கு மேலே இங்கே எம்ஜிஆர்
ஓ, இருக்கலாம். ஓ, கூடத்தான் இருக்கு, கூடத்தான் இருக்கு.
அவ்வளோ காலமாக இங்கே எம்ஜிஆர் அண்ணாவும் தான் இங்கே ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறது.
ஓ, இருக்கு. இந்த சந்திலேயே வந்து அண்ணா சிலை என்று சொல்ல கேட்டால் தான் இடம் தெரியும்.
அவ்வளோ காலத்துக்கு இங்கே பிரபல்யமாக போயிருக்கு.
அவ்வளோ ஃபேமஸாக. ஓ,
சரி, ஓகே, நான் நன்றி.
நன்றி. ஓகே.